அதனால பிரபாவோட போய் சாப்பிட்டேன் ஆமா வீட்ல உங்களுக்காக பொண்டாட்டி காத்துட்டு கலையங்கறதே மறந்துடுறீங்க தினம் இப்படி தான் லேட் ஆகுது அவ கூட சாப்பிட்டுடுறீங்க எவ கூட அதான் கண்ண முன்னாடி ஆடுறாளே அந்த டான்ஸ் காரி கூட என்னடி சொல்ற உள்ளூர் திருவிழாவுல சதராட்டம் பார்த்து உனக்கு எப்படி இருக்கு புத்தி நீ எல்லாம் டெல்லில வந்து வாடற பொம்பளையா நீ இப்ப நீ வாடறியா வாழ்க்கை அது அவ்ளோதடி இல்லாத பொண்ணு ஊரை விட்டு கூட்டிட்டு வந்து அடிச்சிட்டீங்கல்ல இருங்க இருங்க தாத்தாச்சி அம்மாச்சி வரட்டும் அவங்க கிட்ட சொல்லு ஆமா、பெரிய அசோக சக்கரவர்த்தி வந்துட்டாலும் இந்த டெல்லி அப்படியே மாத்தி போடுவானுங்க வெளியில் நீங்க பாருங்க இந்த சின்ன விஷயத்துக்காக நீங்க லட்சுமி கை நீட்டி அடிச்சது தப்பு பின்ன காலால எட்டி சொல்லியா இங்க பார் இனிமே அவள நான் எங்கயுமே கூட்டிட்டு போக பாருங்க இப்போதான் நீங்க பெரிய தப்பு பண்றீங்க ஒரு கிராமத்து பொண்ணு கொஞ்சமா மாத்தணும் அது ரொம்ப கஷ்டம் நான் நீங்க பாருங்க நீங்க தான் அவளை கூட்டிட்டு போய் எல்லா இடத்தையும் காமிக்கணும் இந்த ஊர் பழக்க அவளுக்கு சொல்லி கொடுக்கணும் அவ பெரிய லண்டன் பொண்ணு இந்தியாவோட கல்ச்சரை தெரிஞ்சுக்க வந்திருக்காங்க

இந்த ரெண்டு பேரும் தான் நம்ம நாட்டையே காப்பாத்துறாங்க. எதுக்கு நீ கும்புடுற? இந்த நாட்டையே காப்பாத்துறாங்கன்னா, அவங்க நமக்கு கடவுள மாதிரிதானே மாமா? ஏங்க மாமா உங்களுக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. எனக்கு சில நேரங்கள்ல மட்டும் நீ புத்தியாலதானமா பேசுற. வா. அப்பா, இதுதான் இந்தியா கேட். அப்பினா? இந்தியாவின் உடைய அப்போ, ఇండియాல இருக்கவங்க எல்லாம் இதுக்குள்ள தான் நுழைஞ்சு வருவாங்களா? நாலாபக்கம் நுழைலான். ஆனா இப்ப யாரையுமே நுழைய விடுறது இல்ல இப்படித்தான் பல பேர் உள்ள நுழைஞ்சு அவங்களை எல்லாம் ஏத்து சண்டை போட்டு செத்தாங்களே அவங்க ஞாபகார்த்தமா தான் இதை கட்டி வச்சிருக்காங்க என்னது கதவா இப்பதான் செஞ்சிட்டு இருக்காங்க எடுத்துட்டு வந்து மாட்டணும்னு ஒண்ணு கூட்டிட்டு வந்து காட்டுறேன் வாங்க மிஸ்டர் ராஜா இவ்வளவு நாளா ஃபாரின் நெட்ஸை கூட்டிட்டு வந்து நிறைய புடவ வாங்கி குடுப்பீங்க ஆனா இன்னைக்கு ஒரு இந்திய பொண்ணு கூட்டிட்டு வந்து நிக்குறீங்களே பெட் யூஸ்லஸ் சொல்லோ இது என் ஒய்ஃபியா அவங்க எல்லாம் வெளிநாட்டு பொண்ணு நீ சந்தேகப்படாத நம்ம நாட்டோட பெருமை தெரியனுங்கறதுக்காக நான் டூரிஸ்ட் இருக்கு அதனால அவங்களுக்கு புடவ எடுத்து கொடுத்தேன் ஏன் செலவு இல்ல எல்லாம் கவர்மெண்ட் செலவுதான் இந்த சாரி சார் பாருங்க இது காஷ்மீர் சில்க்கு இது மைசூர் சில்க்கு ஐயையா என்ன இப்படி இருக்கு என்ன சாரிப்பாய் இருக்கு வணக்கம் huh? <laughs> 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 <laughs>

அது அவளா செஞ்சது நான் என்ன பண்றது ஒரு சவுளி கடைக்கார தினமும் ஒரு பொண்ண கூட்டிட்டு வந்து விதவிதமா புடவை வாங்கி தரவ இப்பயே வரது இல்லன்னு என்ன வெச்சிட்டே கேக்குற அவ ஏய் அறிவு கெட்ட முண்டோ அவ ஒரு மடப்பயன் பயன் அடியே நான் டூரிஸ்ட் இருக்க இல்ல இருந்து வர பொண்ணுகளுக்கு நம்ம நாட்டை மதிக்கிறங்கிறதுக்காக ஒரு புடவை எடுத்து கொடுக்கிறது வழக்க ஐயோ இதெல்லாம் தெரிஞ்சிட்ட ஒரு பொண்ண எனக்கு கட்டி வைங்கடானு சொன்னேன் அந்த காட்டு பயலுக புரியாத இந்த கழுதை கட்டி வச்சிட்டானுங்க நல்ல எலியும் தவளையும் மாதிரி ஒன்னு தண்ணி கிளக்குது ஒன்னு மேட்டு கிளக்குது nun provinonnenisen நான் தவுசிрост்திவிட்டlasting வந்து அம்மாசி அம்மாசியா.. иллиயே verlier obliged לפேசதிலிலுகிடுயை வ invention 좋다 inglés எல்லாplate stom undocumented வரு stains திட்டி பாழிச்சி காட்டிரேன். இது கேற்கை வீamesomeமேன். 사가 வாற்று உன்னை திட்டை காடanutவிடுForm zien்க வண்டி மாடா இருந்தாலும் உழவு மாடா இருந்தாலும் எப்ப மாட்டேங்குதோ அப்பவே பிரிச்சிட வேண்டியது தானே சந்தையில சந்தையில இருந்து இருந்து பாலூர் ஜோடி அதனால ஒண்ணு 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 சேர மாட்டேங்குது சீருது முறைக்குது புதுசா சேர்ந்த தானடா போ போ சரியா போயிடும் கொண்டு போய் தொழுவத்துல கட்டுங்கிட்டு போ நீ இருக்க வேண்டிய இடம் இதுதான் டெல்லி இல்ல ராஜா எப்ப வந்தீங்க வேண்டா ஒரு கடுதாசி கடுதாசி போடாம திடுதுப்புனு வந்து நிக்கிறீங்களா கடுதாசி போட்டு இத்தனை தேதி புறப்படுறோம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வண்டி எடுப்புனு சொல்ற அளவுக்கு ஒரு பொண்ண கட்டி வச்சிருக்கீங்க ஏ என்ன பண்ணுச்சு என்ன பண்ணுச்சா டெல்லியில் நடக்கிற சண்டை பத்தாதுன்னு இவ வேற எவ்வளவு ஹாஃப் அன் சண்டை போடுறா பார்லிமெண்ட்ல நடக்கிற விஷயம் எல்லாம் என்னன்னு கேக்குறா விளக்கி சொன்னா புரிய மாட்டேங்குது பதினாலு மொழி பழகிற இடம் யாரு வந்து எந்த மொழியில் என்கிட்ட பேசினாலும் ஒரே ஒரு தமிழ் மட்டும் வச்சுட்டு என் மேல சந்தேகப்படுறா ஜவுளி கடை கூட்டிட்டு போனா பெரிய ஆபீசர் சம்சாரம்னு இருக்கிற வஸ்தி சரக்கெல்லாம் எடுத்து விடுறான் இவன் அதெல்லாம் சாயம் போனது சொல்லிட்டு செக்க செவேல கண்டாங்கி சேலை எடுத்து கொடுக்க சொல்லி அடம் கொஞ்சம் வெளியில சுத்தி காட்டினா அறிவு வரும் தாஜ்மஹால கொண்டு போய் காட்டின இதுதான் தாமரபாணி பள்ளிவாசலான்னு கேட்கிறான் என்ன கான்டெஸ்ட் கேவல என்ன கட்டி வச்சீங்க இவனால டெல்லி என் போச்சு ஏற்கனவே டெல்லி வாசமா இருந்ததா சரித்திர காலத்துல இருந்தே சரி இல்லையா இப்ப ஏதோ பரவாயில்லன்னு சொல்லிக்கிறாங்க தாத்தா அமைச்சி இப்போ இவர் சொல்லிட்டாருல என்ன பத்தி நான் சொல்றத கேளுங்க இவர் என்ன கூட்டிட்டு போனதுல இருந்து வேண்டாம் போவே பேசுறாரு இவர் சிநேகிதம் எல்லாம் தௌசர் சட்டை போட்ட பொம்பளைங்களோட என்னது அமைச்சி இவர் என்ன ஜாடு மாடியா பட்டிக்காடுன்னு இங்கிலீஷ்ல திட்டுறாரு

சாத்ரி ரொம்ப நேரம் கழிச்சதா வராரு அவ பவுசோ அவ என்ன பார்க்கற பார்வையோ ரொம்ப என கர்ம போச்சு அதானே முத்துகருப்பா பொண்ணும் புள்ளியும் வீட்டுக்கு வந்திருக்காங்களே என்ன விஷயம் ராசே எப்படா வந்த எப்படி இருக்க டெல்லி குடுத்தனமல்ல வியாபாரம் புரியாம பேசிக்கிட்டு

வந்தது வந்துட்டீங்க ரெண்டாம் பேருக்கு தெரியாம ஒரு ரெண்டு நாள் தங்கிட்டு தேர்ந்தே ஊருக்கு போங்கப்பா சேர்ந்து டெல்லிக்கா இவ கூட அதான் நடக்காது இனிமே இவ இங்கதான் என்ன பண்ணுவேன்